இந்த அரசியல் சாக்கடை அரசியலுக்கு இந்த அரசியல் சதிராட்டம் விளையாடுகின்ற அரசியல்வாதிகளை காணக்கூடியதாக இருக்கும். அப்ப அந்த சதிராட்டத்தினுடைய உச்ச கட்டமாகவே இந்த மாநகர சபை தேர்தலுடைய முடிவுகளை காணக்கூடியதாக இருக்கும். நமக்கு எல்லோருக்குமே தெரியும், கடந்த காலங்களில் துரோகிகள் என்று கூறினார்கள், தமிழ் மக்களை காட்டி கொடுத்தவர்கள் என்று கூறினார்கள், தமிழ் மக்களை கொன்றவர்கள் என்று கூறினார்கள். ராஜபக்சாவின் அநியாயத்தின் காரணமாகவே முள்ளிவாய்க்காலில் லட்சக்கணக்கான உயிர்கள் பறிபோனதென கூறினார்கள். எங்களுடைய பிரபாகரனை, பிரபாகரனுடைய மகனை கொண்டவர்கள் ராஜபக்சாக்கள் என்று கூறினார்கள். அவரோடு அன்று அமைச்சரவையில் இருந்த நபர்களோடு இன்று ஒன்று சேர்ந்து ஆட்சி அமைக்கின்ற பொழுது வெட்கமில்லையா என்று மக்கள் கேட்கின்றார்கள். வெட்கமில்லாத, சூடு சொரணை இல்லாத, கொள்கை இல்லாதவர்களோடு ஆலையை இன்றைக்கு இன்னைக்கு இந்த யாழ் நகர சபை ஆளப்பட போகிறது. நாங்கள் தேசிய மக்கள் சக்தி என்ற வகையில் நாங்கள் ஒரு விடயத்தை சொல்லுகின்றோம் மக்களுக்கு, இவர்கள் எதிர்வரும் காலங்களில் கூத்தாட்டம் ஆடுவார்களாக இருந்தால், மக்களை பகடை காய்களாட்டம் பயன்படுத்துவார்களாக இருந்தால் அதற்கு நாங்கள் ஒருபோதும் இடமளிக்கப் போவதில்லை. ஏனென்றால் எங்களிடம் பத்து உறுப்பினர்கள் இருக்கின்றார்கள். அந்த பத்து உறுப்பினர்களும் இன்று வாக்கெடுப்பில் கலந்து கொள்ளவில்லை. அவர்கள் கலந்து கொண்டிருந்தால், அதாவது இவ்வாறான நபர்களிடம் இருந்து இந்த நகர சபையை மீட்க வேண்டும், மாற்ற வேண்டும், அவர்கள் போன்று சதிராட்டம் செய்ய வேண்டும் என்று நாங்கள் நினைத்திருந்தாலும் கூட அதில் அவ்வாறான விளையாட்டுகளை விளையாடுறதுக்கு நாங்கள் அந்த விளையாட்டுகள் விளையாடப் போவதில்லை. எங்களுக்கு தேவை நகரசபை நல்ல முறையில் இயங்க வேண்டும், அதன் ஊடாக மக்களுடைய சேவைகள் தொடர வேண்டும், அந்த தொடர்கின்ற ஆரோக்கியமான செயற்பாடுகளை முன்னெடுக்க வேண்டும் என்பதன் காரணமாகவே நாங்கள் இதில் தலையிடாது இருக்கின்றோம். அதனால் எதிர்வரும் காலங்களில் மக்களுக்கு முரணான முறையில் செல்வார்களாக இருந்தால் நிச்சயமாக நாங்கள் இதில் தலையீடு செய்து இதற்குண்டான நடவடிக்கைகளை நாங்கள் எடுப்பதற்கு நாங்கள் தீர்மானிக்கிறோம்.